வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரபாகரன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு கடத்தப்பட்ட ஒரு பேரரசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக ஆட்சி செய்த ஒரு பேரரசுடைய ஒரு அரசனையே வந்து பார்த்தீங்கன்னா நாடு கடத்துகிறாங்க. எதற்காக நாடு கடத்துகிறாங்கன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த நாடு கடத்துறதுக்கு முன்னாடி அந்த அரசன் எப்படி இருந்தான் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த நூலில், அதை பற்றி தெரிஞ்சுப்போம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன புக் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த புக்கு தாங்க, William Dalrymple the last Mughal அப்படின்னு சொல்லிட்டு. William Dalrymple வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. அதில் மாஸ்டர் பீஸ் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதான் சொல்லுவாங்க. இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேட்டட் வெர்ஷன், தமிழ் வெர்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் அவைலபிளாக இருக்குது. மறக்காம வாங்கி படிங்க. ஸோ இந்த புக்கில் மெயினாக எதை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1857 revolt அதை பற்றி தான் பேசியிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க 1857 ரிவால்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக டெல்லியை கன்சர்ன் பண்ணி தான் நடந்திருக்கு. 1857 ரிவால்ட்டை பற்றி தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் போட்டு தெரிஞ்சுங்க. நானும் அதை பற்றி தனியாக வீடியோ பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த 1857 revolt அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் கலகம், இந்தியாவுடைய முதல் சுதந்திர போர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூடிய ஒரு போர். அதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கிளர்ச்சி பிரிட்டிஷ்க்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா எழுந்தது, அந்த அளவுக்கு இருந்தது. அந்த கழகத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா 1857 revolt அப்படின்னு சொல்லுவாங்க. 1857 பெரும் கலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கலகம் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் பெரிய பெரிய நகரங்களில் நடந்தது, எங்கே பார்த்தாலும் நடந்தது. ஆனால் டெல்லியில் என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், அங்கே இருக்கக்கூடிய அரசன் வந்து எப்படி நாடு கடத்தப்பட்டான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் படிக்க வேண்டிய புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு தாங்க. சரி, அப்படி இந்த புக்கில் என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசன் இருக்காங்க இல்லையா, இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசுடைய கடைசி அரசன். இவனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1857 ரிவால்ட்டுடைய முடிவில் வந்து நாடு கடத்திடுவாங்க. நம்ம பெரும்பாலும் பார்ப்போம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசர்கள்லாம் போரில் இறந்து போவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இடத்த பிடிக்கிறதுக்காக, நாடை பிடிக்கிறதுக்காக சண்டை போட்டு இறந்துருப்பாங்கன்னு பார்த்துருப்போம். ஆனால் இந்த அரசன் எதற்காக அதிகமாக முயற்சி பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்ஷன் வாங்குறதுக்காக தான் முயற்சி பண்ணார். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசு, அந்த முகல் எம்பையரே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியோட சுருங்கி போயிடுச்சு அப்படின்றது இந்த புக்கை படித்தா நல்லா தெரிஞ்சுக்கலாம். இந்த அரசன் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் வாங்கக்கூடிய ஒரு அரசன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே அரசன் அப்படின்னா நிறைய மனைவிகள் இருப்பாங்க. இவருக்குமே வந்து நிறைய மனைவிகள் இருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளம் மனைவி இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பையன் இருப்பான். அந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி வந்து அரசனாக்கணும், இவருக்கு அடுத்து கண்டிப்பாக அரசனாக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக நிறைய முயற்சிகள் இறங்குவாங்க. இந்த 1857 ரிவால்ட்லேயும் அவங்களால முடிஞ்சதெல்லாம் பண்ணுவாங்க, தன்னுடைய பையனை வந்து அரசனாக்கணும்னு. அந்த முயற்சிகள்லாம் எப்படி தோல்வி அடைஞ்சதுன்றதெல்லாம் அதில் சொல்லியிருப்பாங்க. இந்த ஓப்பனிங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசனுடைய கடைசி மனைவி சொன்னேன் இல்லையா, ஒரு இளம் மனைவி, அவங்களுடைய பையனுக்கு கல்யாணத்துலாம் ஸ்டார்ட் ஆகும். அந்த கல்யாணம் கூட எப்படி நடத்துவாங்க அப்படின்னா பிரம்மாண்டமாக நடத்துவாங்க. ஆனால் எப்படி அதுக்கான பணம் வந்ததுன்னா அவங்களே வேற ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குவாங்க. ஒரு சேட்டுக்கிட்ட கடன் வாங்குறதா வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அது உண்மைதான். ஏன்னா அரசர்கள் அன்னைக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அதிகாரத்தை இழந்திருந்தாங்க. வட இந்தியா முழுக்க, ஏன் தென்னிந்தியாவிலே சில பகுதியிலே கொண்டு இருந்த முகலாய பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டெல்லியை மட்டும்தான் சுற்றி இருந்ததுன்றதை இந்த புக்கை படித்தா நல்லா தெரிஞ்சுப்பீங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க 1857 revolt வந்து தோல்வியில் முடியறதுக்கு முக்கியமான காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் எழுச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இந்த புக்கை படிச்சீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம், இந்த ரிவால்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் மிகப்பெரிய தோல்வியை தழுவி இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் கிட்ட நிறைய டிராபேக்ஸ் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் தென்னிந்தியாவை எந்த ஒரு அரசரும் வட இந்தியாவில் வந்து பெரிய அளவில் ஆளலை. கொஞ்ச நாள் ஆள்வாங்க, ஆனால் திரும்ப அவங்க தோத்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி வந்து வட இந்தியாவிலேருந்து ஒரு அரசரை இங்கே ஆளுன்னு நினைச்சாலும் தன்னுடைய தளபதியோ தன்னுடைய பையனையோ இளவரசனையோ அனுப்பும்போது அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பகுதியை பிரித்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி எடுத்துக்கிட்டா அவங்களுடைய வம்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சி கோட்டையெல்லாம் கட்டி ஆண்டதா சொல்லுவாங்க. ஆனால் சிவாஜிக்கும் இந்த மண்ணுக்கும் பெரிய அளவில் தொடர்பு இருக்காது. ஒரு சில சமயம் வந்து போயிருக்கலாம். ஆனால் சிவாஜிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாரிசுகள் ஆண்டாங்கன்னா கிடையாது, அவருடைய தம்பி பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆட்சி தான் இருந்திருக்கே தவிர நேரடியாக 100% வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலேருந்து எந்த அரசுமே ஆளலை. அதனால் வந்து அங்கே எழுந்த ஒரு தாக்கம்ன்றது வந்து அங்கே எழுந்த கலகம்ன்றது இங்கே வரல. அது மட்டும் இல்லாமல் 1801 1801லேயே வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் மிகப்பெரிய ஒரு கலகம் ஏற்பட்டது. அது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி பிரகடனம் கூட சொல்லுவாங்க. மருது சகோதரர்கள், ஏகப்பட்டவர், கட்டபொம்மன், ஜான்சி ராணி போன்றவர்களை மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி முடித்து விட்டு போயிட்டாங்க. 1801ல வேலூர் கலகம் நடந்தது. இந்த வேலூர் கலகமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இதுதான் முதல் சுதந்திர போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான முக்கிய காரணம்னா இது இங்கே நடந்தது, அது அங்கே நடந்தது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் மட்டும் நடந்ததுன்னு சொன்னாலுமே தென்னிந்தியா வட இந்தியாவை பெரிய அளவில் தொடர்ந்து ஆளலை. அதே மாதிரி வட இந்தியாவும் தென்னிந்தியாவை நேரடியாக நீண்ட காலம் ஆட்சி செய்யாதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்பே இல்லாமல் போயிடுச்சு. அதனாலேயே வந்து இந்த ரிவால்ட் வந்து இந்தியா முழுக்க நடந்ததான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நார்த் இந்தியாவில் தான் பெருசாக நடந்தது. இந்த புக்கு எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியை சுற்றி தான் அதிகமாக பேசுது. டெல்லி எப்படி இருந்தது, டெல்லியில் வந்து அந்த மக்கள்லாம் எப்படி இருந்தாங்க, அங்கே இருந்த சோல்ஜர்ஸ்லாம் என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருப்பாரு, சூப்பராக சொல்லியிருப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிவால்ட்டை பிரிட்டிஷ் எப்படி முடிச்சாங்கன்னு ஒன்று இருக்குது. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், இப்போ நியூஸ்லலாம் கூட அதிகமாக வரும். aurangzeb ஒரு மோசமான அரசன், ஒரு மிக மோசமான அரசன் அப்படின்றதெல்லாம் வந்து இணையதளங்களை பரப்புவாங்க. aurangzeb வந்து சீக்கியர்களை பாடாப்படுத்தினாரு, இந்துக்களை பாடாப்படுத்தினாருலாம் சொல்லுவாங்க. இவர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி அரசன் இருக்கான் இல்லையா, இவனுக்கு தான் வந்து பெரிய ஒரு ஆப்பா முடியும். ஏன் அப்படின்னா 1857 revolt நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியா முழுக்க பெரிய கலகம் நடக்கும். தென்னிந்தியாவிலேருந்து படைகளை கூட்டிகிட்டு போய் அங்கே அடக்க முடியாது. ஆனால் டக்குன்னு அந்த 1857 ரிவால்ட்டை சீக்கிரமாக முடிக்கணும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சீக்கிய பேரரசு, அதாவது சீக்கியர்கள் இருக்கக்கூடிய பகுதியும் இந்த பஞ்சாப் ரீஜியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கீழே தான் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேராக போயிட்டு அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்பாங்க. சீக்கியர்களே இந்த பிரச்சனையில் நீங்கள் தலையிடணும், நீங்கள் இராணுவத்துக்கு வரணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. டெல்லி செல்லோ அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிகிட்டு வருவாங்க டெல்லிக்கு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே சீக்கிய குருவை கொல்ல சொன்னதாக aurangzeb சொன்னதாக ஒன்று இருக்குது. ஸோ அவங்களுடைய மத நம்பிக்கையில் aurangzeb அன்னைக்கு தலையிட்டதை அவங்க பழி தீர்த்து கொள்வதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷுக்கு அந்த டைமில் துணை நின்னாங்க. அந்த டைமில் சீக்கியர்கள் மட்டும் இல்லைன்னா பிரிட்டிஷே இந்தியா விட்டு ஓடி போயிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் வந்து இந்தியா விட்டே ஓடிட்டு இருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு சீக்கியர்கள் செய்த உதவி வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷோட ஆட்சி இந்தியா முழுக்க அடுத்த ஒரு 200 ஆண்டுகள் இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு அளிச்சிருச்சு. அதுக்கு முக்கியமாக விதை போட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா aurangzeb தான். அந்த மாதிரியான ஒரு லிங்க், history லிங்க் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் அந்தளவுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த 1857 revolt டெல்லி சுற்றி தான் பேசுன்னு சொல்லியிருப்பேன். ஏன் இது வந்து பார்த்தீங்கன்னா தோத்து போச்சு அப்படின்னு கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்குள்ளே எந்த சப்ளையுமே வராது. சீக்கியர்கள் ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க பிரிட்டிஷ் கீழே. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டோ இல்லை ஆர்மிக்கு தேவையான ஆயுதங்களோ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ண முடியாது, சிட்டிக்குள்ளே வராது. ஏன் அப்படின்னா பிரிட்டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வழியும் அடைச்சிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று. இன்னொன்று, ஒரு தளபதி வந்து இந்த அரசங்கிட்ட, கடைசி முகலாய அரசங்கிட்ட வந்து போய் கேட்பார் என்னன்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் இந்த கழகத்துக்கு தலைமை தாங்கணும், நீங்கள் தான் இந்த இந்துஸ்தானுடைய பேரரசன் நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவான். அவர் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவார், அதில் பார்த்தாலே தெரியும், நான் வாழ்க்கையில் இதுவரை எந்த போரையுமே பார்த்ததே கிடையாது, நான் எப்படி தலைமை தாங்க முடியும், ரொம்ப தயங்கி தயங்கி வேணான்னு தான் சொல்லுவார். ஆனால் அந்த தளபதி வந்து என்ன பண்ணுவான்னா கட்டாயப்படுத்துவான், நீங்கள் இருங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் தயங்குவார். அது இல்லாமல் அவருடைய மற்ற பசங்க, நான் சொன்ன அந்த லாஸ்ட் ஒய்ஃபோட பையன் ரொம்ப சின்ன பையனாக இருப்பான், மற்ற பசங்க ஓரளவுக்கு வளர்ந்துருப்பாங்க. அவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம எவ்வளோ நாள் இப்படியே இந்த பிரிட்டிஷ்க்கு அடிமைப்பட்டு இருக்கிறது, எவ்வளோ நாள் நம்ம இப்படியே பென்ஷன்லாம் வாங்கிட்டு இருக்கிறது, வேண்டவே வேண்டாம், நம்ம இந்த கழகத்தில் பங்கேற்கணும், பிரிட்டிஷை ஒட்டுமொத்தமாக வெளியேற்றோம்னு சொல்லுவார். அவரு ரொம்ப தயங்கி தான் ஒத்துப்பார். அந்த அளவுக்கு போருக்கு போக தயங்கின ஒரு அரசன் அப்படின்னா இவரை பற்றி தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு போரே பார்க்காத ஒரு அரசன் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசுடைய கடைசி அரசர் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த போருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய பசங்க மற்ற பசங்களாம் போய் பங்கேற்றிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிரிட்டிஷ் கெயின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பிரிட்டிஷ் வந்து இழந்த பகுதியெல்லாம் மீண்டும் வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டுகள் கொண்டு வர ஆரம்பிப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவருடைய ரெண்டு பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ரோல் இந்த கழகத்தில் பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாஜ்மஹாலை போய் ஒளிஞ்சுப்பாங்க. தாஜ்மஹாலை போய் ஒளிஞ்சிட்ட அப்புறம் பிரிட்டிஷ்லாம் வருவாங்க. பிரிட்டிஷோடைய அந்த படை வரும். வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வெளியில் வாங்க, உங்களை நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம்னு சொல்லுவாங்க. அப்படியா, சரி உங்கள் அப்பா கிட்டலாம் நாங்கள் பேசிட்டோம், எந்த தண்டனையும் கிடையாது, வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு பசங்களும் வெளியில் வருவாங்க. வெளியில் வந்தோடனே அந்த ரெண்டு பசங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு கொன்னுடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் எவ்வளோ குரூயலாக இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த வாக்கு சுத்தமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வாக்குனா என்னன்னே தெரியாதவங்க யார் அப்படின்னா பிரிட்டிஷ். இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அந்த அளவுக்கு கொடூரமாக இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த கலகம் முடிவுக்கு கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பொதுமக்களை கூட வந்து கண்ணா பின்னான்னு சுட்டாங்க அப்படின்னா பிரிட்டிஷ் தாங்க. அதுக்கு கணக்கு வந்து ஒன்று சொல்லுவாங்க, 4000 பேர் தான் இறந்து போனாங்க பொதுமக்கள், 5000 பேர்னா. ஆனால் ஏகப்பட்ட பேர் இறந்ததாக நிறைய பிரிட்டிஷ் ஆஃபீஸர்ஸே அவங்களுடைய டைரிஸில் அவங்களுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் வந்து இந்த டெல்லி மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்றத நீங்கள் இந்த புக்கு படித்தா தெரிஞ்சுப்பீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லியில் இந்த அரசர் இருக்கார் இல்லையா, இவர் பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஆர்டிஸ்ட்டு, அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த கவிஞருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த புக்லேயே சொல்லியிருப்பாங்க என்ன அப்படின்னா, உருது பேசக்கூடிய அந்த கவிஞர்கள்லாம் நிறைய கவிதைகள் எழுதுவாங்க, அரசரை பற்றி எழுதுவாங்க, மக்களை பற்றி எழுதுவாங்க, டெல்லியை பற்றி இப்பெல்லாம் எழுதிட்டு இருப்பாங்க. இந்த கவிஞர்களுடைய வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசர் கொடுக்கக்கூடிய அந்த சன்மானம் தான், அதை நம்பி தான் இருப்பாங்க. இந்த அரசர் நாடு கடத்தப்பட்டிருந்தாலும் அவர் என்ன ஆகும்னா இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் போயிடும். இந்த அரசர் நாடு கடத்தப்பட்டதால என்ன ஆகும் அப்படின்னா இவங்களுக்குலாம் வேலை இல்லாமல் போயிடும். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹைதராபாத் இன்னும் வேறு எங்கெங்கெல்லாம் வந்து சிற்றரசர்கள் இருக்காங்களோ அவங்கள தேடி போய் என்ன பண்ணுவாங்கன்னா எங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுங்கன்னு கேட்பாங்க. நான் அடைக்கலம் கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன வேலை தெரியும் கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உருது தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் உருது கவிஞர்கள்னு சொல்லுவாங்க. அப்படியா, சரி, அப்போ நீங்கள் வந்து எங்களுடைய பசங்களுக்கு உருது கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாமியருடைய அந்த மதராசான்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல வேலை வாய்ப்பு கொடுத்து இந்த உருது மொழியை பரப்பக்கூடிய ஒரு செயலை ஈடுபடுவாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உருது மொழி எப்படி பரவுச்சு அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் பரவுச்சு. இந்த புக்லேயே வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா இந்த உருது மொழி அப்படின்றது டெல்லியோடைய செங்கோட்டை இருக்கு பாருங்க, அந்த ரெட் ஃபார்ட், அதை சுற்றி அந்த மார்க்கெட்டை சுற்றி பேசக்கூடிய ஒரு மொழி தான். இந்த 1857 ரிவால்ட்டுக்கு அப்புறம் தான் இந்த மொழி வந்து நிறைய இடத்துக்கு போச்சு. அந்த மொழி போச்சுன்னா அந்த மக்களே போயிடல, நிறைய பேர் போயிடல. அங்கே இருந்த அந்த கொஞ்சம் கொஞ்சம் குடும்பங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பிழைப்பு தேடி போகிறாங்க. போகிற இடத்துல அவங்க என்ன வேலை கொடுக்குறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது உருது மொழி சொல்லிக் கொடுங்க, உங்களுக்கு வேற என்ன தெரியும்னு கேட்கும்போது வந்து இதை சொல்கிறாங்க. அதனாலேயே அந்த மொழியை வந்து பரப்பக்கூடிய வேலையில் ஈடுபடுறாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா உருது மொழி வந்து பரவி இருக்கின்றதை நாம தெரிஞ்சுக்க முடியும். ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க. இந்த அரசர் நாடு கடத்தப்பட்ட பிறகு எப்படி இருக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். அவருடைய வாழ்க்கையில் வந்து ஒரே ஜன்னல் வழியாக ஒரே ஒரு இடத்த தான் பார்த்துட்டே இருப்பார். அதெல்லாம் ரொம்ப டீப்பாக பதிவு பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நிறைய விஷயம் இந்த புக்கில் சூப்பராக இருக்கும். இந்த அரசர் நாடு கடத்தப்பட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ் பேப்பர்ஸ், அன்றைக்கி இருந்த நியூஸ் பேப்பர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் செய்தி வராமல் பிரிட்டிஷ் பார்த்துக்கிட்டாங்க. மெயினான ரீசன் என்னன்னா, இப்படி ஒன்று தெரிஞ்சால் இன்னும் பெரிய கலகம் வரும், இல்லை இதை ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகிடும் அவருக்கு அப்படின்ற காரணத்துக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ஸ்லேயோ அல்லது வேறு இடங்கள்ல செய்தியாக வர்றத மிகப்பெரிய அளவில் தவிர்த்திருப்பாங்க. அதே மாதிரி இவர் இறந்துருப்பார். இவர் இறந்தது ஒரு மிகப்பெரிய செய்தியாக வந்திருக்கணும். ஆனால் அந்த செய்தியுமே வந்து பார்த்தீங்கன்னா சென்சார்ஷிப், அதாவது வந்து ஒரு கடுமையான சட்டங்கள்லாம் போட்டு அதை வந்து தடுத்திருப்பாங்க. அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செய்தி எப்படிப்பட்ட கிளர்ச்சியை ஏற்படுத்துன்றதை பிரிட்டிஷ் தெரிஞ்சு வச்சு அதை எப்படி சப்ரஸ் பண்ணாங்கன்றதுலேருந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பார். இவர் எந்த நாட்டுக்கு கடத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கூன். ரங்கூன் இன்னைக்கு நம்ம சொல்கிறது இல்லை, மியான்மருடைய நாட்டுக்கு தான் கடத்தியிருப்பாங்க. அங்கேயே தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய இறுதி காலங்களை கழிக்கிறாரு. இறுதி காலங்களை கழிக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே இறந்து போகிறாரு. ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இங்கே தான் புதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்புகிறாங்க. பிரிட்டிஷும் இங்கே தான் புதைச்சிருக்கோன்னு சொல்கிறாங்க. ஆனால் பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2014-15 வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த தோண்டிப்பா வேற ஒரு இடத்த தோன்றாங்க. அங்கே தோண்டும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட உண்மையாக அந்த முகலாய பேரரசுடைய கடைசி அரசர் புதைக்கப்பட்ட உண்மையான இடமே கண்டுபிடிக்கப்படுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் எந்த அளவுக்கு வந்து ஒரு மக்களை மடைமாற்றிருக்காங்க, எந்த அளவுக்கு இவன் வந்து தெரிஞ்சிக்கவே கூடாது. ஒரு இடத்துல போயிட்டு நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல எந்த அளவுக்கு உண்மை இருக்கோ அப்போதான் நமக்கும் அந்த உண்மை மீதான ஒரு மரியாதை வரும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அதை கூட மாற்றி வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் வந்து இந்தியாவில் இருந்த அரசர்களை நடத்தினாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த புக்கில் வந்து வெறுமே நியூஸ் மட்டும்தான் இருக்கா, மற்றவங்களுடைய குறிப்புகள் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, நிறைய பெயிண்டிங்ஸ்லாமும் இருக்குது. இதை நான் மெயின் ரீசனே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த அரசர் வந்து கஞ்சா பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஹுக்கான்னு சொல்லுவாங்க, ஒரு பெரிய ஒரு இது மாதிரி இருக்கும், குழல் மாதிரி. அதில் வந்து வாயில வச்சு ஊதிட்டு இருப்பார். அவருடைய தர்பார், அவருடைய அந்த ரெட் ஃபோர்ட் தர்பார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராகவே வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை நடக்கும். இந்த 1857 ரிவால்ட்டுக்கு காரணமே நீங்கள் தான், பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு எதிராக நீங்கள் கலகம் செஞ்சீங்க, பேரரசுக்கு எதிராக கலகம் செஞ்சீங்க, அதனால் உங்களை நாடு கடத்தப்படுறோம் அப்படின்னு சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அரண்மனையில் உட்காந்துக்கிட்டு அவருடைய தர்பார்லேயே உட்காந்துட்டு சொல்லுவாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ மாதிரி அதை வேடிக்கை பார்த்துருப்பார். அது ஃபோட்டோ இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அவரால் எதுவுமே செயல்பட முடியாத அளவுக்கு இருக்கும். ஒரு அரசு எந்த அளவுக்கு வந்து வீழ்ச்சி அடைந்திருக்குன்றதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்க முடியும். பிரிட்டிஷோட குரியாலிட்டி எப்படி இருந்தது, அது மட்டும் இல்லாமல் நிறைய தளபதிகள், இந்த தளபதிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை தாங்கிட்டு இருந்திருப்பாங்க இந்த ரிவால்ட்டி. அவங்க வந்து எந்த அளவுக்கு அதை சேஃப் பண்ணணும், எப்படின்னா இதை வந்து பிரிட்டிஷை வெளியில் அனுப்பிச்சிட்டு இதை வந்து திரும்ப பழையபடி அவருடைய கீழே கொண்டு போகணும், அரசு கீழே கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. அது எல்லாமே தோல்வியில் முடியும் போது அவங்கெல்லாம் என்ன ஆனாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஒரு வித்தியாசமான உணர்வை ஏற்படுத்துதுன்னு தான் சொல்லணும். William Dalrymple புக்ஸ்லாம் நிறையவே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லையும் இங்கிலீஷ்லையுமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆத்தரை பற்றி நீங்கள் ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் அதை பற்றி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then it's bye bye from Prabhakaran.